வீட்டில் ஒரு கப்பு கோதுமை மாவு இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும் கோதுமை மாவு வச்ச cake. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து நம்ம ப்ரௌன் சுகர் கலந்துக்கிறதுனால ஒயிட் சுகர் கலக்கலை, மைதா இல்லை, முட்டை இல்லை, சுலபமாக செஞ்சிடலாம். Welcome to Maazeena cooks channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சூப்பரான ஒரு cake recipe, அதுவும் chocolate cake கோதுமை வச்சு. இதுக்கு வந்து ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 1/4 கப்பு வந்து ஃப்ரெஷ்ஷான தயிர், ஒரு 1/4 கப்பு ரீஃபைண்ட் ஆயில், அதோட வந்து ஒரு அரை கப்பு வந்து ப்ரௌன் சுகர் சேர்த்துட்டு இதை நல்லா வந்து கலந்துக்கலாம். நாட்டு சர்க்கரை இதை நல்லா கலந்துக்கோங்க. இது நம்ம நல்ல ஹெல்த்தியான cake recipe. ஸோ வந்து குட்டீஸ் வரைக்கும் பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம். இதை நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் இந்த நாட்டு சர்க்கரைலாம் நல்லா கலந்துரட்டும். அதோட வந்து ஒரு ஜன்னி வச்சுட்டு ஒரு கப்பு கோதுமை மாவு, இது கிட்டத்தட்ட 125 கிராம் கோதுமை மாவு எடுத்தாச்சு. அதோட ஒரு டீஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு சிட்டிகை உப்பையும் போட்டு நல்லா ஜலிச்சுக்கலாம். இது மாதிரி நம்ம மாவு ஜலிச்சு செய்கிறனால cake நல்லா பொங்கி நல்லா உப்பி வரும். எந்த லம்ஸ் இல்லாமல் இருந்தால் தான் cake நல்லா வந்து ஸ்பாஞ்ச் மாதிரி வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கண்டிப்பாக இந்த ஜலிக்கிற இதை ஸ்கிப் பண்ணாமல் ஜலிச்சுக்கோங்க. இப்போ இன்றைக்கி நம்ம வந்து chocolate cake செய்கிறோம். ஸோ வந்து அதுக்கு வந்து மெயினாக வந்து கொக்கோ பவுடர் தேவைப்படும். இப்போ உங்கள் வீட்டில் வந்து கொக்கோ பவுடர் இல்லாட்டிக்கு வீட்டில் வந்து சாக்லேட் பிஸ்கட் இருக்கும் இல்லையா, அது ஒரு 4 பிஸ்கட் எடுத்து மிக்சியில் நல்லா பொடியாக்கிட்டு கூட சேர்த்துக்கலாம். இது வந்து 1/4 கப்பு 4 டேபிள் ஸ்பூன் கரெக்டாக வந்துச்சு. அது இதையும் ஜலிச்சுக்கலாம். நீங்கள் இந்த cake ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் கடைகளில் பேக்கரியில் கண்டிப்பாக chocolate cake வாங்கி சாப்பிடவே மாட்டீங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும். அதோட வெண்ணிலா எசன்ஸ் வந்து ஒரு மூடி வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கிட்டேன். அப்படி வீட்டில் வெண்ணிலா எசன்ஸ் இல்லைன்னா ஏலக்காய் பொடி 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு ஸ்பேச்சுலா, உடன் ஸ்பேச்சுலா வச்சு இது நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வீட்டில் வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் இருக்கும் இல்லையா, அது ரூம் டெம்பரேச்சரில் உள்ள பால் வந்து ஒரு 3/4 கப்பு எடுத்துக்கிட்டேன். இது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கலந்துக்கோங்க. இது மாதிரி கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் கலந்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் cake. அதனால் ரொம்ப ஓவராக பீட் பண்ணவும் கூடாது. இதை மாதிரி கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து கலக்கணும்னா நமக்கே தெரியும் மாவு கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ ஒன்றா ஒரு 1/4 கப்பு எடுத்துக்கிட்டு இந்த மாவுக்கு வந்து எனக்கு கரெக்டாக ஒரு கப்பு வார்ம் மில்க் தேவைப்பட்டுச்சு. ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு ஒரு கப்பு பால். இப்போ வந்து நம்மளுக்கு இந்த ரிப்பன் கன்சிஸ்டன்சி மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இதோட இன்னொரு பொருள் சேர்க்க போகிறோம். அதுதான் கேக்கை ஒன்றா சாஃப்டாக்கி கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது என்னென்னு பார்க்கலாமா?
ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்களேன், அவ்வளோ ருசியாக இருக்கும் cake. நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி வர்றதுக்கு இது ஒரு இது கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அப்படி நெய் இல்லாட்டிக்கு வீட்டில் வெண்ணெய் இருக்கும் இல்லையா, வெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம் 1 டேபிள் ஸ்பூன். இதையும் நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். கொடுத்துட்டு எந்த cake எதில் வந்து பேக் பண்ண போகிறோமோ அந்த டின்னை வந்து நல்லா வந்து எண்ணெய் வச்சு தடவிக்கிறலாம். இது மாதிரி க்ரீஸ் பண்ணிக்கோங்க எண்ணெய் வச்சு. அப்படி உங்கள் வீட்டில் பட்டர் பேப்பர், பார்ச்மெண்ட் ஷீட் இருந்துச்சுன்னா அதை கூட போட்டுக்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயுமே cake வந்து டெய்லி பேக் பண்ண மாட்டோம். ஸோ அதெல்லாம் வாங்கி வைக்கலன்னா இது மாதிரி செஞ்சுக்கோங்க. எண்ணெய் தடவிட்ட பின்னாடி மைதா மாவு இருக்கும் இல்லையா, அதை நல்லா டஸ்ட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி எல்லா டின்லேயும் நல்லா பரவுற மாதிரி டஸ்ட் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா மாவு இருக்கும் இல்லையா, அதை எடுத்துடலாம். நல்லா cake அப்போ தான் ஒட்டாமல் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதோட இந்த பேட்டரை ஊற்றிடலாம். இது மாதிரி ரிப்பன் கன்சிஸ்டன்சி இருந்தால் தான் cake கரெக்டாக பேக் ஆகி வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதோட கையில் மாவு எடுத்து எல்லாத்தையும் ஊற்றியாச்சு. இப்போ உங்களுக்கு எந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் வேணுமானாலும் போட்டுக்கலாம். ட்ரை நட்ஸு நான் இன்றைக்கி பாதாமை வந்து நீட் நீட்டமாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். அதோட முந்திரியும் சேர்த்துக்கிட்டேன். குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இது பார்க்கவும் நல்லாயிருக்கும், சாப்பிடவும் அருமையாக இருக்கும். அதோட வந்து கேஷ்நட்டை வந்து இது மாதிரி ஓரங்களில் இப்படி அழகாக அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிட்டேன். இது உள்ளக்கெல்லாம் போகாது, இது நல்லாவே நல்லா கரெக்டாக மேலேயே நின்றுக்கும். அதோடு நான் இன்றைக்கி குக்கரில் தான் இது பேக் பண்ண போகிறேன். ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வந்து குக்கரில் ஒரு ரிங் ஸ்டாண்ட் போட்டுட்டு நல்லா ப்ரீஹீட் பண்ணிக்கோங்க குக்கரை. குக்கரில் ஒன்றும் வந்து உப்பெல்லாம் போடணுன்னு அவசியமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இந்த மேலே உள்ள வெயிட்டை மட்டும் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு கேஸ்கட் இருக்கட்டும், அப்படியே இந்த கேக்கை வச்சிடலாம். ஒரு லோ டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 30 நிமிஷத்துலேயே நல்லா பேக் ஆயிரும் cake. ஒரு 30 நிமிஷம் கழித்து பாருங்கள், குத்தி பாருங்கள். ஒரு டூத்பிக் வச்சு நல்லா cake ஒட்டாமல் வரும். அதிலே தெரிஞ்சிடும் நம்ம cake நல்லா பேக் ஆயிடுச்சுன்னு. இப்போ நல்லா ஆறிட்ட பின்னாடி டீமோல்ட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்து எடுங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சூடாக இருக்கும் cake. எடுத்துகிட்டு நல்லா ரூம் டெம்பரேச்சர் வர்ற வரைக்கும் நல்லா ஆற விட்டுருங்க. ஆற விட்ட பின்னாடி டீமோல்ட் பண்ணிவிட்டு கட் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நான் சொன்ன அளவுகளில் வந்து மெஷர்மெண்ட்டில் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்லேயும் சூப்பரான chocolate cake, அதுவும் கோதுமை மாவு நாட்டு சக்கரெலாம் வச்சு செஞ்சதுனால ரொம்ப எல்லாத்துக்கும் பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த cake ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். cake எப்படி வந்துச்சுன்னு சாப்பிட்டுட்டு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. ரொம்ப ரொம்ப அருமையான சுவையில் இருக்கும் chocolate cake, அதுவும் கோதுமை மாவு வச்சு. Thanks for watching and take care. Tata, bye bye.